நீங்கள் பார்த்துக்கிறது careerindia டாட் காம் அப்படிங்கிறதுல jobs அப்படிங்கிறத வந்து பார்க்குறீங்க. இந்த careerindia டாட் காமில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நிறையா ஜாப்ஸுக்கான விளப்பம் வந்து போட்டிருப்பாங்க. அதோட நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த இதில் வந்து இருக்கக்கூடியதில் நீங்கள் என்னென்ன ஜாப்ஸுக்கான அவைலபிலிட்டி இருக்குங்கிறத கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வேலை இருக்கும். எந்தெந்த வேலைக்கு எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு வந்து ஜாப் அலாட் நியூஸ் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீ மேலே வந்து இதில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணால் அது லிங்க்குக்கு தான் போகும். கொஞ்சம் நாளைக்கு இவங்களுக்கு காசு சம்பாதிக்கணும்ல, அதனால் ஆடு போட்டுக்கிறாங்க. இதில் jobs கிளிக் பண்ணிங்கன்னா என்ன jobs இருக்குங்கிறத உங்களுக்கு காமிக்கும். அப்படி jobs வரும்போது எத்தனை jobs இருக்குது பாருங்கள். எங்கே எங்கே வேலை இருக்குதோ அத்தனை வேலையும் இருக்குது. இப்படி இவ்வளோ jobs இருக்கும். இதுலேயே Medical Officer ஜாப்ஸும் வந்து உங்களுக்கு போடுவாங்க. இப்போ டிகிரி டிகிரி படித்து கா காலேஜ் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே போடுவாங்க. இதில் வந்து ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் ஊதியத்தில் தமிழக அரசில் பணியாற்ற ஆசையாக விண்ணப்பங்கள் வரவேற்பு. கொஞ்சம் ஆசை வார்த்தையாக போட்டிருக்கோம். அப்படி ஆசை வார்த்தை போட்டால் தான் மக்கள் என்ன பண்ணுவாங்க, உள்ளே வந்து போவாங்க. ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியத்தில் வேலை வேலை பிகாம் பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம். பிஹெச்ஆர் பட்டதாரியாக நீங்கள் எண்பதாயிரம் ஊதியத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக வந்து போட்டிருப்பாங்க. தெரிஞ்சு யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் இப்போ இந்த சைட்டில் போனீங்க அப்படின்னா இப்படி ஒரு இது Medical Officer பணியாளர் தேர்வு வாரியம் வந்து வரும். இந்த Medical Officer தேர்வு வாரியத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து என்னென்ன வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அப்படி சொல்லும்போது இப்போ நான் உங்களுக்கு இங்கே காமிக்க போகிறது என்னென்னா, நோட்டிஃபிகேஷன் Medical Officer Homoeopathy இருக்குல்ல, அந்த ஹோமியோபதியில் எப்படி ஒரு ரெக்யூர்மெண்ட்டு Application பண்ணுறது ஆன்லைனில் அப்படின்னு தான் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த இந்த சைட்டில் போனீங்கன்னா M R B T N dot government dot in notification dot H T M L போனீங்கன்னா மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் என்னென்ன வேலையெல்லாம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் ஹோம் பேஜில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வந்துக்கலாம். எக்ஸாமினேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாமினேஷன் டீட்டெயில்ஸ் வரும். இப்படி ஒவ்வொரு இதையும் கிளிக் பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து வர தொடங்கும். ரிசல்ட்ஸ் அப்படின்னு முன்னாடியே போட்டிருப்பாங்க. பாஸ் ஆனதா ஃபெயில் ஆனதாங்க ரிசல்ட்ஸு. அப்புறம் what is அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது, நோட்டிஃபிகேஷன்ஸு, ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ ஆன்லைனில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஏரியாவுக்கு வந்து போகும். அதில் போன உடனேவும் கரண்ட் நோட்டிஃபிகேஷன் என்னெல்லாம் இருக்குதோ அதுக்கெல்லாம் ஃபுல்லாக காமிக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி Application ஃபார்ம் மாதிரி காமிக்கும். ஏதாவது ஒரு ஃபார்ம்ஸை இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். Medical Officer ஃபார்ம், அதில் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் போட்டுருக்குன்னு ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கணும். அப்போ இதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு ஃபுல்லாக படிச்சுக்கணும். எத்தனை போஸ்டிங் இருக்குது. இப்போ Medical Officer சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் ஊரில் வந்து மொத்தம் அஞ்சு போஸ்டிங் இருக்குது. இது Homoeopathy எல்லா இதுக்கு. அந்த ஹோமியோபதியில் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி சம்மந்தப்பட்டவங்க ஜென்ரல் டர்ன் அப்படிங்கிறது ஜிடிங்கிறது அவங்களுக்கு வந்து ரெண்டு வேகன்சிஸ் வந்துருக்குது. பிசி அப்படிங்கிறது வந்து கேட்டகரியில் பேக்வர்ட் கிளாஸில் வந்து ஜென்ரலில் வந்து உள்ள உமனில் மட்டும் ஒன்றே ஒரு போஸ்டிங் வந்துருக்குது. எம்பிசி டிஎன்சி அப்படிங்கிறது most backward class denoted communities அப்படிங்கிறதுல உமனுக்கு வந்து ஒரு போஸ்டிங்கு, டோட்டல் வேகன்சி ஒரு போஸ்டிங் இருக்குது. எஸ்சி அப்படிங்கிறதுல வந்து ஜென்ரல் அப்படிங்கிறதுக்கு ஒன்று, உமனுக்கு போடல, இங்கே வந்து ஒரு போஸ்டிங். டோட்டலாக வந்து அஞ்சு போஸ்டிங் இருக்குது. சரிங்களா? ஸோ ஜென்ரல் உமன், அப்போ உமனுக்கு மட்டும் எத்தனை போஸ்டிங் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு.
மூணு போஸ்டிங் உமனுக்கு கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு போஸ்டிங் ஜென்ரல் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஜென்ரலில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். ஸோ இப்போ மொத்தம் டோட்டல் வேகன்சி அஞ்சு வேகன்சி இருக்குது. இந்த அஞ்சு வேகன்சியுமே எதுக்கு? ஹோமியோபதிக்கு. அப்போ நீங்கள் எம்பிபிஎஸ்சியாக எம்பி எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு போஸ்டிங் தான் எம்பிசியில் இருக்க அத்தனை பேருமே ஃபைட் பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதி. யார் அதை தேர்ந்து வராங்களோ அவங்களுக்கு. இப்போ வந்து இந்த ஒரு போஸ்டிங்காக தமிழ்நாட்டிலேருந்து வெளியே எங்கே எங்கெல்லாம் இருக்கவங்களோ அத்தனை பேருமே அப்ளை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கோடி பேர் அப்ளை பண்ணாலும் அந்த ஒரு கோடி பேரும் எதுக்காக அப்ளை பண்ணுறாங்க? இந்த ஒரே ஒரு போஸ்டிங்காக தான் அப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? பிசியாக இருந்ததுன்னா அதே மாதிரி தான், ஒரே ஒரு போஸ்டிங் தான். இதே ஜென்ரல் அப்படி தேர்ந்தா இருந்ததுன்னா உமன் ஜென்ரல் சேர்ந்து ரெண்டு போஸ்டிங்க்கு ஃபைட் பண்ணுவாங்க. எஸ்சியாக இருந்ததுன்னா ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான், ஜென்ரல் மட்டும்தான், not for woman அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு போஸ்டிங்க்காக எவ்வளோ தூரத்துக்கு இதுக்கு முன்னாடி படித்த மருத்துவர்கள் நீங்கள் போட்டி போட போகிறீங்க அப்படிங்கிறது தெரியாது. அத்தனை பேர்த்துக்குமே சேர்த்து அஞ்சு போஸ்டிங் இந்த தடவை கொடுத்துருக்குறது. சரிங்களா? ஸோ இதுக்கான டேட் வந்து லாஸ்ட் டேட் நோட்டிஃபிகேஷன் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் உங்களுக்கு Application அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் என்ன மாதிரிலாம் question, two hundred objective type questions, இரநூறு ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் தான் கொடுத்து கேட்பாங்க. திரு அப்படியே உட்காந்து கதையில் எழுதுகிற மாதிரிலாம் இருக்காது. எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை டிக் பண்ணி நீங்கள் வந்து போட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி போகக்கூடிய கேள்விஸ் தான் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். இதில் observation, physical requirements, L V low visions, hard of hearing, locomotor disability, leprosy cured, diversions, acid attack victims, specific learning disabilities. இதெல்லாம் தமிழ்நாடு Medical சர்வீஸில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருப்போம் எப்படிலாம் போடுறதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு படிப்புக்கும் தெளிவாக எத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும். அப்போ எஸ்சி, எஸ்சிஎஸ், எஸ்டி, எம்பிபிஎஸ், சிடிஎன்சி இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஏஜ், மேக்ஸிமம் ஏஜ்னு பார்த்தீங்கன்னா fifty eight years on one seven twenty twenty. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு பூர்த்தி ஆகியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. சரிங்களா? அது வரைக்கும் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணலாம். ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா thirty five years. So S C இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசில் கூட போடலாம். அதர்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. Ex service man belong to others அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் அப்படின்னு விளக்கம் போட்டுருக்காங்கல்ல. ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ் வந்து போடலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்க முடியும். இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்க்கணும். ஃபுல்லாக எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே படிக்கணும் தெளிவாக. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து மிஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் பணம் கட்டினீங்கன்னா பணம் அவ்வளோதான், கட்டினது கட்டினது தான், அது உங்களுக்கு திரும்பி வராது. இன்ஸ்ட்ரக்ஷன் is failed, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெக்யூர்மெண்ட்டும் இல்லாமல் போயிடும். சரிங்களா? நேம் ஆஃப் the centre வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான், சென்னை தான் வந்து போகணும். ஸோ சென்னை போய் தான் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் இப்போது எஸ்சி எஸ்டி அவங்களாம் இருக்காங்கன்னா ஐநூறுரூவா கட்டினா போதும். அதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா கட்டணும். எல்லாருமே ஆயிரரூவா கட்டணும். சரிங்களா? இப்போ இதை முடித்தோடனேவும் நீங்கள் Application கொடுத்தோடனே உடனே எக்ஸாம் வந்து கூடிய சீக்கிரம் வச்சுருவாங்க. ஹால் டிக்கெட்லாம் உங்களுக்கு வீடு தேடி வந்து வந்துடும். வந்த உடனே நீங்கள் வாங்கிட்டு போய் எக்ஸாம் எழுத வேண்டியதுதான். அப்படி எக்ஸாம் எழுதும்போது இப்போ இருக்கக்கூடிய உலக வியாதி பிரச்சனை இருக்கிறதுனால அது தீர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எழுத முடியும். How to apply online reservation company எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களும் சொல்லியிருப்பாங்க. அந்த எப்படி அப்ளை பண்ணுங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காமிக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அந்த ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இதெல்லாமே அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான பிடிஎஃப். உள்ளே போனோன்னா லாகின் பண்ணணும். ஸோ இங்கே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணணும். உங்களுக்கு புதுசாக தான் Entry பண்ண போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய click here for new registration அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். ஃபர்கட் பாஸ்வேர்டாக இருந்தால் இந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு கிளிக் பண்ணிங்கன்னா அது என்ன பண்ணும், உங்களுடைய என்டர் லாகின் ஐடி அப்படின்னு சொல்லி கேட்கும். லாகின் ஐடி கொடுத்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டுக்கு போகும். சைன்இன் கொடுத்தீங்கன்னா எதுவுமே போடாதப்போ உள்ளே போகாது. லாகின் ஐடி இதெல்லாம் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். இப்போ click here for new registration. அப்போ நியூ ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனேவும் அதுக்கு என்ன ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகி அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும். யார், உங்கள் பேர், Assistant Medical ப்ரொஃபஷனல், அந்த கேண்டிடேட் பேர் என்ன, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜெண்டர் என்ன, அவர் டேட் ஆஃப் பர்த்லேருந்து எல்லாத்தையுமே கேட்பாங்க. கேட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த உடனேவும் அது இங்கே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், மெயில் ஒரு மெயில் ஐடி வரும். உள்ளே போன உடனேவும் ஃபஸ்ட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன், பர்சனல் இன்ஃபர்மேஷனில் name, date of birth, email, gender, mobile number, second mobile number, father name, mother name, Aadhaar card, PAN number, mother's tank, marriage status, spouse's name. அதாவது மேரேஜ் ஸ்டேட்டஸ்னால் திருமணம் ஆயிருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு, ஸ்பொசஸ் நேம்னா கணவனா மனைவியான்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறது. சரிங்களா? பிளேஸ் ஆஃப் பெர்த்து, எந்த எந்த பிளேஸில் பெர்த்தானுங்கிறது. நெக்ஸ்ட்னு கிளிக் பண்ண உடனேவும் அடுத்த பேஜுக்கு போகும். அந்த பேஜில் நேட்டிவிட்டி, நீங்கள் எந்த நேட்டிவிட்டியில் வாழ்ந்தீங்க அப்படிங்கிறது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்ஃபர்மேஷன், நீங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்போ கொடுத்துருப்பாங்களா நீங்கள் படிக்கும்போது, அந்த சர்டிஃபிகேட் இன்ஃபர்மேஷனை வந்து எடுத்துக்கணும். அது எந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்தாங்க, எந்த தாலுக்காவில் கொடுத்தாங்க. இப்போது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்ததுன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னியம்பாளையம் தாலுக்கா, இல்லைன்னா சேரன்மாநகர் தாலுக்கா, விளாங்குறிச்சி தாலுக்கா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? இதே திருப்பூராக இருந்ததுன்னா ஊத்துக்குளி தாலுக்கா. சரிங்களா? அப்படி சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து மென்ஷன் பண்ணணும். இப்படி மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து முடியும். இஷ்யூயிங் அத்தாரிட்டி யார், ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் டெப்டி தாசில்தாரா, டெப்டி தாசில்தாரா, இல்லை வேறு யாருன்னு சொல்லிட்டு அதில் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வந்துடும். சர்டிஃபிகேட் நம்பரு, அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் மேலே இருக்கும். டேட் ஆஃப் இஷ்யூ அது எப்போ கொடுத்தாங்கிறது, அதை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனேவும் இந்த மூணாவது இடத்துக்கு வந்து வந்துடும். மூணாவது இடத்துக்கு வந்தோடனே அட்ரஸ், இங்கே வந்தோடனே save, first first position save பண்ணுறது. நீங்கள் இதுக்கு இடையில வந்து லேட் பண்ணிங்க அப்படின்னா என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இங்கே போயிடும். திரும்ப டைம் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே போயிடும். அப்போ டக்குன்னு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சேவ் ஆனதுக்கப்புறம் போச்சுன்னா கூட மறுபடியும் சேவ் ஆனதுலேருந்து வரும். இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ், என்னெல்லாம் இருக்கிறீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க, எப்படி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற ஃபுல்லாக வந்து Entry பண்ணி எஸ்எஸ்சி என்ன, ஹெச்எஸ்சியில் என்ன, இங்கே வந்து டாக்டர் பிஹெச்எம்எஸ் இருக்குல்ல, இந்த பிஹெச்எம்எஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எழுதணும். இது வந்து டோட்டல் மார்க்ஸு. இது வந்து அதில் நீங்கள் வாங்கின மார்க்கு. இப்போ ஐநூறு மார்க் கவர்மெண்ட் சொல்லியிருக்குது டோட்டல் மார்க்குன்னா, நீங்கள் வாங்கின மார்க் நானூற்றி மூணுனா நானூற்றி மூணு. இங்கே ஆயிரத்தி நூறு மார்க் எட்நூற்றி அறுபத்தி நாலு தான் வாங்கிருக்கீங்க, எட்நூற்றி அறுபத்தி நாலு. அந்த மாதிரி டோட்டல் மார்க்கு நீங்கள் வாங்கியிருக்க மார்க். இதை போட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனேவும் இந்த பேஜ் வரும். இதில் எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்லைன்னா டிஃப்ரெண்ட்லி அப்டேட் கேட்டகரியா அப்படின்னு சொல்லிட்டு நெட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இது வரும். இதில் வந்தோடனே சர்வீஸ் டீட்டெயில்ஸ், நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துட்டு சேவ் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் பேஜுக்கு வரும். இதில் ஃபோட்டோ, சிக்னேச்சர், அதுக்கப்புறம் இந்த ஸ்மார்ட் ஷீட் எல்லாத்தையுமே வந்து பிடிஎஃப் ஃபோனில் மாற்றி வச்சுட்டு அதை இங்கே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு சேவ் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணீங்களோ அந்த அப்ளிகேஷனுடைய ப்ரிவியூ வந்துடும். ப்ரிவியூ வந்த உடனேவும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை கிளிக் பண்ணி டவுன்லோடு போட்டுக்கலாம். அப்போ டவுன்லோட் போட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? இதே வந்து பேமெண்ட் பண்ண போகிறீங்கன்னா டிக்ளரேஷனுங்கிறத இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் கண்டினியூ டு பேமெண்ட் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு முன்னாடி எடிட் பண்ணதுனால எடிட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் பண்ணதுனால இதை Application பிரிண்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூ டு எடிட் பேமெண்ட் வரும். அது வந்த உடனேவும் நெக்ஸ்ட் லெவலு எடிட் டீட்டெயில்ஸ். இதில் வந்து என்னென்னா பேமெண்ட் இன்ஃபர்மேஷன் போகும்போது டீட்டெயில்ஸ் கொடுத்து திரும்ப நீங்கள் இங்கே வந்தெல்லாம் கூட ஏதாவது பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே உங்களுக்கு ஆன்லைனில் எவ்வளோ கட்ட போகிறீங்க அப்படிங்கிறது வந்து வந்துடும். எஸ்சியாக இருந்தால் ஐநூறுரூவா வரும். அதர் ஸ்டேட்ஸ் எல்லா கேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆயிரரூவா வரும். பே நவுன்னு கிளிக் பண்ண உடனேவும் இந்த Medical ரெக்ரூட்மெண்ட் போர்டோடைய பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து வந்துடும். இதில் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் மெசேஜ் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தமானது வேணும், எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சைட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே இந்த சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பார்த்தாலுமே என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் இருக்குன்னு காமிக்கும். அந்த மாதிரி ப்ராப்பராக வேலை வந்து போக முடியும். ஸோ உங்களுக்கு இது உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு ஏதோ ஒரு உபயோகமான ஒரு தகவலில்.